ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து காஞ்சு போச்சு. எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், காஞ்ச பிரான்ச்சஸ் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் வந்து மொட்டு வந்து சரியாக வளரும், பெருசு பெருசாக மொட்டு வைக்கும், செடிகளும் நிறையா வளர்ந்து பூக்களும் பெருசு பெருசாக வளரும். பாருங்கள், கொஞ்சமாக விட்டுட்டு எல்லா செடியும் காஞ்சது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதிலே வந்து ஒரு ரெண்டு துண்டு கத்தாழை வந்து கட் பண்ணி போட்டு விட்டாங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காஞ்சது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஏபி போட்டு விட்டேன். டிஏபி போட்டு மண்ணெல்லாம் கிளறிட்டு டிஏபி போட்டு விட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச பூக்கள், டீத்தூள் வேஸ்ட்டு, வாழைப்பழ தோல், முட்டை ஓடு, வேஸ்ட்டான அந்த க கடலை, நிலக்கடலை அது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி அதுவும் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு போட்டு விட்டாங்க. பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர் பூத்துருக்கு. லைட் பிங்க்கும் ஒயிட்டும் வச்சுருக்கேன். இதில் நிறைய பூ வந்து பெருசு பெருசாக பூத்துருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. முன்னே வந்தது வந்து எல்லாமே வந்து.